அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வி கண்ணன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் நகரில் வசித்து வருகின்றேன். டிடிபி தொழில் செய்து வருகின்றேன். என்னுடைய குடும்ப நபர்களுடைய ஜாதகங்கள் பார்ப்பதற்காக யூடியூப்பில் தேடிய போது திருமதி கவிதா என்பவர் ஏஎல்பி அஸ்ட்ராலஜராக இருப்பதாகவும் சில காணொளிகளை ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள். அவர் அவற்றை பார்த்தவுடன் எனக்கு மிக அவருடைய பலன் அளிக்கும் விதம் மிகவும் சிறப்பாக இருந்தது. மிகவும் துல்லியமாக சிறப்பான முறையில் எளிமையாக அந்த ஜாதகத்தை விவரித்து கொண்டிருந்தார். அந்த விதம் எனக்கு பிடித்தது. உடனடியாக அவரை நான் தொடர்பு கொண்டு அவரிடம் என்னுடைய குடும்ப நபர்களுடைய ஜாதகங்களை அளித்து பலன்கள் கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் கூறிய பரிகாரங்களையும் செய்து வருகின்றேன். மிகவும் நல்ல பலனாக இருக்கின்றது. அவர்கள் அளித்த உற்சாகத்தின் பேரில் நான் நானும் ஏஎல்பி ஜோதிடம் படிக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அவர்களுக்கு நன்றி நேரம் கவிதா மேடத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன்படி சென்ற மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஏஎல்பி ஜோ ஜோதிடம் படிப்பதற்கு இந்த வகுப்பில் நான் சேர்ந்து கொண்டேன். முதல் நாள் அறிமுக வகுப்பாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கம் குறித்து ஒரு நாள் தெரிவித்தார்கள். அதன் பிறகு பன்னிரெண்டு ராசிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள், கிரகங்களுடைய ஆதிபத்தியங்கள், நட்சத்திரங்களுடைய ஆதிபத்தியங்கள், அப்புறம் கிரகங்களுடைய தொடர்புகள், அப்படி இப்படி ஒவ்வொன்றாக தெரிவித்து கொண்டே இருந்தார்கள். மிகவும் சிறப்பாக விடியற்காலை நாலரை மணிக்கு ஆரம்பிக்கின்ற பாடம் ஏழரை எட்டு மணி வரையில் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கும். அந்த மூன்று மணி நேரங்கள் செல்வதே தெரியாத அளவுக்கு சுவாரஸ்யமாக எளிமையாக புரியும் விதமாக பாடங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்போது ஒரு ஜாதகத்தை கொடுத்தால் பலன் சொல்லும் அளவிற்கு இந்த ஒரு மாத காலத்துக்குள் எங்கள் அனைவரையும் உருவாக்கி உள்ளார்கள். இந்த ஏ அட்சய லக்ன பத்ததி என்ற ஜோதிட முறையை மிகவும் சிரமப்பட்டு உருவாக்கிய, மிகவும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு பாடுபட்டு உருவாக்கிய ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் நேரம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஏஎல்பி என்ற ஜோதிடமானது உலகம் முழுவதும் சென்று பரவ வேண்டும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று சொல்வார்கள். அது மிகுந்த பலன் தரக்கூடியது. அதே போன்றுதான் இப்பொழுதும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்முடைய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் இந்த ஒரு ஜோதிட முறையை மிகவும் சிரமப்பட்டு உருவாக்கியுள்ளார்கள். இதை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் மிக சிறந்த நன்மைகளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்காலத்தை பற்றிய ஒரு தெளிவு இல்லாத ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கின்ற அனைவருக்குமே இந்த ஏஎல்பி ஜோதிடம் ஒரு நில நல்ல வழிகாட்டு முறையாக அமைகின்றது. நாளைக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு எப்படி என்ன நடக்கும் என்பதை இன்றையே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, அதை துன்பத்திலிருந்து த பாதுகாத்து கொள்ள அடைய அளவிற்கு, தற்காத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறப்பான ஒரு ஜோதிடமாக இந்த ஏஎல்பி ஜோதிடம் அமைந்துள்ளது. இதை படிப்பதால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை மாறும். இந்த ஒரு மாத காலம் படித்தது மிகவும் நல்ல ஒரு எண்ணங்களை வளர்ப்பதாக உள்ளது. நல்ல கருத்துக்களையும் கூடவே தெரிவிக்கின்றார்கள். இந்த ஜோதிட கல்வி மட்டுமல்லாமல் இது ஒரு வாழ்க்கை கல்வியாகவே இருக்கின்றது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை மிகவும் தெள்ள தெளிவாக இந்த ஒரு மாத கால ஜோதிடத்தின் மூலமாக நன்றாக தெரிவிக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை கல்வியானது தனி மனித ஒழுக்கத்தை மிக அதிகமாக போதிக்கின்றார்கள். தனி மனித ஒழுக்கம் நிச்சயமாக தேவைப்படும். இன்றைய கால சூழ்நிலையில் தனி மனித ஒழுக்கம் என்பது மிகவும் குறைவாக இருப்பதனால் இந்த ஏஎல்பி ஜோதிடம் ஒரு மாத காலம் பயில வந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட நபருக்கும் மனது மாறும். எல்லோருமே நல்லவர்களாக நேர்மையாக வாழ வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நிச்சயம் தோன்றும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இந்த ஒரு வகுப்புகள் நமக்கு அமைகின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்களை மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் தெரியப்படுத்துகின்றார்கள். மிகவும் சிறப்பான வகுப்பு. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ள அந்த ஏஎல்பி ஆப் என்பது மிகவும் சிறப்பாக உள்ளது. தற்காலத்தில் உள்ள தசாபுக்திகள், நம்முடைய ஜாதகங்களை பற்றி விவரங்கள் அனைத்தையும் நன்றாக தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, எளிமையாகவும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக பிரமாதமாக அந்த ஒரு ஆப்பை உருவாக்கியுள்ளார்கள். அந்த ஆப்பை உருவாக்கியும் உருவாக்கம் செய்த அனைவருக்கும் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அவர்களுக்கு உதவி புரிந்த அனைத்து நபர்களுக்கும் ந நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த ஒரு மாத காலமாக எங்கள் அனைவருக்கும் மிக தெளிவாகவும் அமைதியான முறையிலும் நல்ல முறையில் மிக மெதுவாக எங்கள் கல்வி போதித்த திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும், திருவாளர் சாந்தகுமார் அவர்களுக்கும், திருவாளர் முத்து விஜயகுமார் அவர்களுக்கும், திருமதி சாந்தி தேவி அம்மையார் அவர்களுக்கும், திருமதி உமா வெங்கட் அம்மையார் அவர்களுக்கும், மற்றுமுள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தொடர்ந்து அட்வான்ஸ் கோர்ஸ் சேர்ந்து படிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது. அந்த விருப்பம் விரைவில் நிறைவேறும் என்ற எண்ணமும் எனக்கு உள்ளது. எதிர்காலத்தில் மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு ஜோதிடராக இருந்து பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நபராகவும் பலருக்கு நல்வழி காட்டக்கூடிய நல்லது செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உள்ளது. அதற்கு pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டும். பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த ஜோதிடத்தை உருவாக்கிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி. அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. மிக சிறப்பான இந்த ஒரு கல்வியை பள்ளியில் சொல்லிக் கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும். அனைத்து மாணவர்களும் ஒழுக்கத்தையும் தனி மனித ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்வார்கள். ஒவ்வொரு மாணவனும் இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்ற முறையை நிச்சயம் தெரிந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு இது பள்ளியில் சேர்க்கக்கூடிய ஒரு பாடமாகத்தான் இது இருக்கிறது. அப்படி இருந்திருந்தால் ஒவ்வொரு மாணவரும் பள்ளியை விட்டு வெளியேறும்போது ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் திறமையுள்ள ஒரு நல்ல மாணவனாக உருவாவதற்கு நல்ல வாய்ப்பு அளிக்க அளித்தபடியாக இருக்கும். நல்ல சமுதாயம் உருவாவதற்கு இந்த கல்வி மிக சிறப்பாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி நன்றி.